தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விகடன் ஊடகத்தை வெளுத்து வாங்கிய இடும்பாவனம் கார்த்திக், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, சமீப காலமாக ஜூனியர் விகடன் அண்ணன் சீமான் குறித்து அவதூறு செய்திகளை ஒவ்வொரு நாளும் பரப்பி வருகிறார்கள். குறிப்பாக சபரீசன் அவர்கள் சீமான் அவர்களை சந்தித்ததாக, நடைபெறாத ஒன்றை நடந்ததாக மக்கள் மத்தியில் இந்த விகடன் பரப்பி வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சி பேசும் அரசியலுக்கு எதிராக இந்த ஜூனியர் விகடன் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கெல்லாம் பதிலடியாக நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஆடு மாடு வளர்ப்பு குறித்து ஆனந்த விகடன் கிண்டல் செய்யும், மறுபுறம் ஆடு மாடு வளர்த்து லட்சாதிபதியான இளைஞர் என பசுமை விகடன் அட்டைப்படம் வெளியிடும், பெண்ணியம் கண்ணியம் என ஜூனியர் விகடன் தலையங்கம் தீட்டும், மறுபுறம் நடிகைகளின் அரைகுறை படங்களை டைம் பாஸ் இதழில் வெளியிட்டு அதே விகடன் கல்லா கட்டும் விகடன் எனும் வியாபாரி என தனது பதிலடியை கொடுத்திருந்தாருங்க. கல்லா கட்ட வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி குறித்து ஒவ்வொரு நாளும் அவதூறு பரப்பும் ஜூனியர் விகடன் குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.